திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடற்கரையில் பக்தர்கள் தங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை நேரங்களில் மட்டும் பக்தர்கள் நலன் கருதி கடற்கரையில் தங்குவதற்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. கடற்கரையில் இரவு 10 மணி முதல் அதிகாலை 4 மணி வரை தங்குவதற்கு தடை என்ற தகவல் தவறானது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூர் கடற்கரையில் தங்க தடை என்று தவறான தகவல் பரப்பப்பட்டிருப்பதாக தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விளக்கம் அளித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன்ராஜ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக காவல்துறையினர் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வடகிழக்கு பருவமழை அல்லது திடீர் கனமழையின் காரணமாக அந்நேரத்தில் மட்டும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கடற்கரையில் தங்குவதற்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு கோயில் வளாகத்தில் பாதுகாப்பாக தங்குவதற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்போது கடற்கரை பகுதியில் தங்குவதற்கு எந்த விதமான தடையும் அறிவிக்கப்படவில்லை என தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.